பார்த்தீர்களா சேற்றின் நன்மையை? அதுதான் இன்று சர்வதேச சேறு தினமாகவே அறிவிச்சிருக்காங்களோ? குழந்தைகளை கொஞ்ச நேரமாவது சேற்றில் விளையாட விடுங்க. மழைக்காலம் வந்தவுடன் தெருக்களில், வீட்டு தோட்டங்களில், பள்ளி மைதானங்களில் கூட சேறு தங்குவது சாதாரணமான ஒன்று. பெரும்பாலான பெற்றோர்கள் இந்த சேற்றை குழந்தைகள் தொடக்கூடாது, அதில் விளையாடக்கூடாது என எச்சரிக்கின்றனர். காரணம் அது அழுக்கானது என்பதே. ஆனால் அந்த அழுக்காக கருதப்படும் சேற்றில்தான் குழந்தைகளின் எதிர்கால வளர்ச்சிக்கு துணையாக இருக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் இருக்கின்றன என்பதை அவர்கள் பெரிதாக கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் போகிறார்கள். உண்மையில் சேற்றில் இருக்கும் இயற்கையான நுண்ணுயிரிகள் குழந்தைகளின் உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கும் ஆற்றலை அதிகரிக்கின்றன. குழந்தைகள் சேற்றில் குதிக்கும் போது அவர்களின் உணர்வு உறுப்புகள் செயலிழந்து விடாமல் முழுமையாக இயங்க தூண்டப்படுகின்றன. அதில் கால் வைத்து பார்ப்பதும், கைகளால் தொடுவதும், கண்களால் அதன் மேற்பரப்பை பார்ப்பதும், சில சமயம் அதன் வாசனையையும் உணர்வதும் மூளை வளர்ச்சிக்கு நேரடி ஊக்கமாக செயல்படுகிறது. சேற்றில் விடுவதும் விளையாடுவதும் அதை எதிர்த்து புரட்டி பார்ப்பதும் போன்ற இயங்கும் செயல்கள் குழந்தையின் உடல் உறுப்புகளின் ஒத்திசைவையும் மேம்படுத்துகின்றன. இதனால் அவர்களது உடலின் இயக்கத்திறன் வளர்ச்சி பெறுகிறது. சேற்றில் விளையாடும் போது குழந்தைகளில் கட்டுப்பாடின்றி ஒரு கற்பனை உலகம் உருவாகிறது. அவர்கள் வீடு கட்டலாம், வண்டி வடிவமைக்கலாம், மனித உருவங்களை செய்து வைக்கலாம். இது அவர்களின் உருவாக்கும் திறனை வளர்க்கும் ஒரு அரிய வாய்ப்பு. ஒரே நேரத்தில் பல குழந்தைகள் சேர்ந்து விளையாடும் போது ஒத்துழைப்பு, பகிர்வு, எதிர்வினைகள், தற்காப்பு உணர்வு, சமரசம் ஆகிய சமூக திறன்களும் வளர்கின்றன. மன அழுத்தம், பயம், பதற்றம் ஆகியவை தற்கால குழந்தைகளிடையே அதிகமாக காணப்படுகின்றன. இவை அவர்களின் மனதையும் உடலையும் பாதிக்கக்கூடியவை. ஆனால் சேற்றில் குழந்தைகள் கட்டுப்பாடின்றி குதித்து விளையாடும் போது இயற்கையாகவே மனச்சுமை குறைவடைந்து ஒரு சந்தோஷத்தை உருவாக்குகிறது. இந்த சந்தோஷம் அவர்களின் உடலிலும் மனதிலும் நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. சுற்றுச்சூழலோடு நேரடியாக தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு குழந்தைகளுக்கு இன்று குறைவாக இருக்கிறது. வாடிக்கையாக டிஜிட்டல் உலகத்திற்குள் மூழ்கி வாழும் இந்நவீன யுக குழந்தைகளுக்கு இயற்கை என்னும் ஆசீர்வாதத்தை உணர்த்த ஒரு சிறந்த வழி சேற்றில் விளையாடுதல். மண் வாசனை, பசுமை சூழல், தண்ணீர், காற்று இவை அனைத்தும் குழந்தையின் உள்ளத்திற்குள் இயற்கையை பற்றிய நேசத்தையும் பொறுப்புணர்வையும் விதைக்கின்றன. அவர்களின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் மனநிலையை சிறு வயதிலேயே வளர்க்க இது உதவிகரமாக இருக்கிறது. சேற்றில் விளையாட அனுமதிப்பது என்றால் கட்டுப்பாடின்றி விட்டுவிடுவதல்ல. வீட்டு தோட்டத்தில், முற்றத்தில் பாதுகாப்பான ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து வண்டல் மண்ணையும் களிமண்ணையும் சேர்த்து அதில் சிறிது தண்ணீர் ஊற்றி சிறிய சேறு உருவாக்கலாம். அதில் குழந்தைகளை பழைய ஆடையுடன் அனுமதிக்கலாம். கூர்மையான பொருட்கள், குப்பைகள், விலங்கு கழிவுகள் ஆகியவை இல்லாமல் பார்த்து வைத்தால் பாதுகாப்பான சூழலில் அவர்கள் விளையாட முடியும். விளையாட்டு முடிந்ததும் சுத்தமான சோப்பும் தண்ணீரும் பயன்படுத்தி கழுவிவிட வேண்டும்.
முடிந்தால் குளிக்க வைத்து விடலாம். முடிவில் சேற்றில் விளையாடுவதை அழுக்கு என்ற தோற்றத்தால் புறக்கணிக்காமல் அதன் பின்னில் உள்ள நன்மைகளை உணர்ந்து அதை ஒரு குழந்தையின் வாழ்வில் நலமாகவும் வளர்ச்சியுடனும் இருக்கச் செய்ய நாம் பெற்றோர்கள் அனுமதி வழங்க வேண்டும். அந்த அழுக்குள்ள சிரிப்புகள், விளையாட்டு கூச்சல்கள், கற்பனையின் ஓட்டங்கள் எல்லாம் உருவாகி கொண்டிருக்கும் நினைவுகள். அதற்காக இந்த நாள் ஜூன் இருபத்தி ஒன்பது சர்வதேச சேறு தினமாக உலகம் முழுவதும் குழந்தைகளின் மகிழ்ச்சிக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்போதாவது நாம் குழந்தைகளின் உலகத்தை புரிந்து கொண்டு அழுக்கின் பேரிலான பயத்திலிருந்து விடுபட்டு அவர்கள் உள்ளத்திற்குள் சென்று இயற்கையை அணைத்துக் கொள்வதற்கான அனுமதியை வழங்குவோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.